ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலேருந்து ஒரு அப்டேட் வரப்போகுது. இது ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த மாதிரி அப்டேட் வரப்போகுதுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு யூஎஸ் பேஸ்டு வருது, அப்படியே ஃபுல்லாகவே வரப்போகுது. அதாவது 18 வயசு கீழே உள்ளவங்க லைவ் போட முடியாது அப்படின்னு சொல்லி, 16 வயசு கீழே உள்ளவங்க லைவ் போட முடியாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. இது பேசிக்கான விஷயம் என்ன, நானுமே அந்த வீடியோவில் அந்த அப்டேட் வீடியோ கொடுக்கையில் ஒரு வீடியோலேயே நான் ஒரு பதிவு பண்ணியிருப்பேன். என்னென்னா வந்து, சரி யூடியூப்காரவங்களுக்கு எப்படி, யூடியூபுக்கு எப்படி நம்மளோட ஏஜ் 16 வயசு 18 வயசுக்கு கீழே இருக்குது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். இப்போ அவங்க அதற்கான அனைத்து தொழில்நுட்பமும் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் 18 வயசுக்கு கீழே உள்ளவங்கள நீங்கள் மெயில் ஐடியில் டேட் ஆஃப் பர்த் வந்து 18 வயசுக்கு மேலே அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் லைவ் பண்ணீங்க, சின்ன 18 வயசுக்கு கீழே உள்ளவங்க லைவ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க வந்து டேட் ஆஃப் பர்த், மெயில் ஐடியோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சோ உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை வச்சோ இவங்க இப்போ சின்ன குழந்தைங்க பெரியவங்கன்ட்டு கணிக்கிறது கிடையாது. அவங்க பேசிக்காக வந்து ஏஐ டெக்னாலஜி தான் நிறையா வந்துருச்சுல்ல, அந்த மாதிரி ஏதாவது டெக்னாலஜியை வச்சு அவங்க இந்த லைவ் பண்ணுறவங்களுக்கு இத்தனை வயசு இருக்கும், வாய்ஸை பேஸ் பண்ணியிருக்கலாம், ஃபேஸை பேஸ் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இந்த அப்டேட்டு ஆகஸ்ட் 13லேருந்து வருது. அந்த விளம்பரம் ப்ராடக்ட் ஆட் பண்ண முடியாது, விளம்பரம் அந்த கிஃப்ட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த 18 வயசுக்கு கீழே லைவ் பண்ணுறவங்க ஏற்கனவே வந்துருச்சு அப்டேட்டு, யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசிலே வந்துருச்சு. 16 வயசுக்கு கீழே உள்ளவங்க தனியாக லைவ் பண்ணக்கூடாது, அவங்க பேரண்ட்ஸோ இல்லை கூட யாரோ பெரியவங்க இருந்தாங்கன்னா லைவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. ஏன்னா மானிட்டைசேஷன் கிடைக்காது, மானிட்டைசேஷன் டிமானிட்டைஸ் ஆயிரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஸோ நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன். யூடியூப் ஹெல்ப் பேஜில் இதோட ஃபுல் ஆர்டிக்கல் நீங்கள் படிக்கணும்னா யூடியூப் ஹெல்ப் பேஜில் அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதை ஃபுல்லாக படித்து தெளிவாக பார்த்துக்கோங்க. சீக்கிரமே எல்லா இடத்துக்கும் ரோல் அவுட் ஆக போகுது. கொஞ்சம் சிரமம் தான் 18 வயசுக்கு கீழே லைவ் பண்ணுறதெல்லாம், சேனல் டெர்மினேட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.